ஓம் நம சிவாய. ஓம் சிவாய விஷ்ணு ரூபாய விஷ்ணுவே சிவரூபினே நமஸ்தே சிவ விஸ்வரூபாய நமஸ்தே சர்வரூபினே. வணக்கம். உங்கள் ஜோதிடர் சிம்மம் சசிகுமாரன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் அனைவருக்கும் வரப்போகின்ற கிறிஸ்துமஸ் புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறி, வருகின்ற ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பல புதிய நல்ல விஷயங்களை செய்து வாழ்வில் முன்னேற்றம் காண இறைவனை பிரார்த்திக்கிறேன். கெட்ட விஷயங்களை ஒழித்து நல்ல விஷயங்களை உருவாக்கி வாழ்வில் ஏற்றம் காண அனைவரும் உறுதி பூண வேண்டும். இந்த வருகின்ற கிறிஸ்துமஸ் புத்தாண்டில் அனைத்து மதங்களுமே ஆக இருக்கட்டும், அது இந்துவாக இருக்கட்டும், கிறிஸ்துவாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், அனைத்து மதங்களுமே ஒரு விஷயத்த பொதுவாகவே சொல்லுது. என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் என்கின்ற அகந்தைகளை ஒழித்து நாம் என்ற ஒற்றுமை உணர்வுடன் இந்த புத்தாண்டை வரவேற்போம், கொண்டாடுவோம். ஆகையினால சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் அட்வான்ஸ் கிறிஸ்மஸ் புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். இன்றைய வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்க நம்ம சில முக்கியமான விஷயங்களை, ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். அது என்னன்னு கேட்டிங்கனாக்க, நேர்மறை எதிர்மறை என்று இரண்டு விஷயங்கள் இருக்கு. அந்த நேர்மறை எதிர்மறையான விஷயங்களும் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, மனிதனுடைய ஐம்புலன்கள் சொல்லக்கூடிய கண், காது, மூக்கு, வாய், மெய், இந்த ஐம்புலன்கள்னாலையும் மனிதன் செய்யக்கூடிய விஷயங்கள். இப்போ நம்முடைய கண்ணை வைத்து நாம நல்ல விஷயங்களை பார்க்கிறோம், கெட்ட விஷயங்களையும் நம்ம பார்க்கிறோம். அதுபோல காதினால் நல்ல விஷயங்களையும் கேட்கிறோம், கெட்ட விஷயங்களையும் நம்ம கேட்கிறோம். மூக்குனால நல்லதையும் நுகர்வோம், கெட்ட விஷயங்களையும் நம்ம சுவாசிப்போம். அதுபோல நம்முடைய வாயினால நல்ல விஷயத்தையும் பேசுவோம், கெட்ட விஷயங்களும் பேசுவோம். மெயினால நல்ல விஷயங்களையும் நம்ம தொடுவோம், கெட்ட விஷயங்களையும் நம்ம உணர்வோம், தொடுவோம் போன்ற விஷயங்கள்லாம் மெயினால இருக்கு. அப்போ இந்த ஆறு விஷயங்கள், இந்த ஐந்து விஷயங்கள் நம்முடைய ஐந்து புலன்களாலையும் ஆறாவதுன்னு சொல்லக்கூடிய பகுத்தறிவுன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்ல நாம ஆறாவதாக இருக்கக்கூடியதையும் நம்ம நன்மையும் தீமையும் கூட செய்கிறோம். அப்போ அந்த ஆறு விஷயங்கள் நன்மை தீமை என்று பன்னெண்டாக அதை பிரிச்சு தான் நமக்கு பன்னெண்டு பாவகங்களாக நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த ஆறு விஷயங்களையும் ஐம்பூதங்கள்னு சொல்லக்கூடிய ஐ ஐந்தும் ஆறாவதுன்னு சொல்லக்கூடிய நமக்கு இந்த பகுத்தறிவு என்ற அறிவையும் சேர்த்து தான் ஆறு அறிவாக முன்னோர்கள் வழிவகை செய்து வச்சிருக்காங்க. இந்த ஆறு அறிவுகளையும் மூன்று காலங்களில் இணைத்து, மூன்று காலம் சொல்லக்கூடிய past tense, present tense, future tense, அதாவது கடந்த காலம், நிகழ்காலம், இறந்த காலம் சொல்லக்கூடிய இந்த மா மூன்று காலங்களிலும் இந்த ஆறு அறிவுன்னு சொல்லக்கூடிய இணைச்சு ஆறு மூணா பதினெட்டுன்னு சொல்லக்கூடிய பதினெட்டு புராணங்களையும் உருவாக்கி வச்சாங்க. காலத்திற்கு தக்கவாறு பதினெட்டு புராணங்களையும் முன்னோர்கள் வந்து நமக்காக உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த பன்னெண்டு பாவங்களும் நல்லவை தீயவை என்று பன்னெண்டு பாவங்களாக ஜோதிட வடிவமாக நமக்கு முன்னோர்கள் கொடுத்திருக்கிறாங்க. இதுல மனிதர்கள் நல்லதையும் கெட்டதையும் செய்யக்கூடியவர்களாக இருப்பதனாலேயே நல்லவை தீயவை என இரு பிரிவுகளாக பிரித்து பலன்கள் எடுத்து கூட நமக்கு அது வழிவகை செய்து வைத்துள்ளனர். எனவே அவரவர் ஜாதகத்துல நல்லவை கெட்டவை என பலன் எடுத்து கூட நமக்கு எளிமையாக ஜோதிடத்தின் வாயிலாக நமக்கு பலன்களை கூறிவிடலாம். எல்லா கிரகங்களும் வந்து நல்லவையும் அல்ல கெட்டவையும் அல்ல. அனைத்து கிரகங்களும் அதனுடைய சுற்றுவட்ட பாதையில சஞ்சார கதியில இயங்கிக் கொண்டிருக்கு. இவை அனைத்துமே ஒரு சக்தியின் கீழ் இயங்கிக் கொண்டுள்ளது. ஆகவேதான் அந்த சக்தியை நாம வந்து இறை சக்தியாக நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த வான்மண்டலங்களை இயங்கிக் கொண்டிருக்கின்ற கிரகம் பூமியில் கதிர்வீச்சுகளை அது செலுத்துகிறது. அந்த கதிர்வீச்சு பூமியில் உள்ள உயிர்கள் மீது படும்போது ஒவ்வொரு கிரகங்களும் உயிர்களின் செயலாக்கம் இதுல நடைபெறுது. இது போலவே தான் ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல தன்னுடைய கதிர்வீச்சுகளை அதிகம் விழுவதாக கண்டு அந்த இடத்துல அந்த கிரகத்துக்குரிய ஆலயங்களை வடிவமைத்து அந்த ஆலயங்களுக்கு சென்று அந்த கிரக தாக்கத்திலிருந்து நம்ம விடுபடுவதற்குண்டான வழிவகை செய்து அதை வந்து வழிபாட்டு தலங்களாகவும் மாற்றி நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ நமது முன்னோர்கள் ஒவ்வொரு விஷயங்களையும் ஆராய்ந்து நமக்காக இந்த இப்படிப்பட்ட விஷயங்களை செய்து வச்சிருக்காங்க. ஆகவே ஒருவருக்கு சுய ஜாதகத்துல கிரக பாதிப்புகள் இருக்குமே ஆனால் அவர் வந்து பரிகாரமாக இந்த இடங்களுக்கு சென்று வழிபட ஜோதிடர்கள் வந்து பரிந்துரைக்கிறாங்க. இது போல பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ஜாதகங்கள்லையும் கூட ஒவ்வொரு கிரகங்களுடைய தாக்கங்கள் இருக்கும். அது எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா ஒவ்வொரு கிரகங்களும் யோகாதிபதியாகவும் பாதகாதிபதியாகவும் இருக்கின்ற கிரகங்கள் இருக்கு. அந்த யோக கிரகங்கள் அந்தந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு யோகமான விஷயங்களையும் அது கொடுக்கும்.
இந்த பாதகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் அந்த பாதக செயல்களையும் அந்தந்த காலகட்டங்கள்ல அது செய்திடும். அப்போ நமக்கு இருக்கக்கூடிய யோகங்களையும் பாதிப்புகளையும் நம்முடைய வாழ்க்கையில் தெரிந்து கொள்ள, அறிந்து கொண்டு அந்த விஷயங்களை நாம் சரி செய்து கொள்ள ஜோதிடம் நமக்கு வழிகாட்டியாக இருக்கு. இந்த பிரபஞ்சம் சொல்லக்கூடிய அந்த இயற்கை ஒவ்வொரு விஷயங்களையும் சூட்சும வடிவமாக வைத்துள்ளது. அந்த விஷயங்களை ஆராய்ந்து எடுத்து சொல்வதற்கு நமக்கு இந்த கலியுகத்துல ஜோதிடம் நமக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஆகவே இந்த ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை அறிந்து நம்முடைய வாழ்க்கையில் துன்பங்களின்றி இன்பமயமான வாழ்க்கை வாழ்வதற்கு நமக்கு இந்த ஜோதிடம் பயனுள்ளதாகவே இருக்கு. இதுபோலவே உங்களது ஜாதகத்திலையும் இது போன்ற விஷயங்களை தெரிந்து துன்பமில்லா வாழ்க்கை வாழ நல்ல ஜோதிடர்களை அணுகி நீங்க உங்களுடைய ஜாதகத்துல தெரிஞ்சுக்கலாம். நீங்க உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னாக்க இந்த வீடியோ கீழே நம்பர் கொடுத்துருக்குறோம், வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்களுடைய ஜாதகங்களை நீங்க அனுப்பி உங்க ஜாதகங்களை நீங்க தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் அனைவருக்கும் வருகின்ற கிறிஸ்துமஸ் புத்தாண்டு வாழ் வாழ்த்துக்களை ஒரு முறை கூறி, வருகின்ற ஆண்டில் எல்லா துன்பங்களும் விலகி நல்ல விஷயங்களை செய்து வாழ்வில் முன்னேற்றம் காண எம்பெருமான் சங்கரநாராயணரை வணங்கி வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.